வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 4 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே அறிவை அறிய தகுதியும் முறையும் என்பது குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். அறிவை அறிய தகுதி என்ன என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களை கேட்டால் சொல்கிறார், அறிவை அறிய தகுதி என்ன வேண்டும்? உடல் வேண்டும், அந்த உடலிலே உயிர் வேண்டும், அவ்வளவுதான். இருந்தால் அறிவை அறியலாம் என்று கூறுகிறார். அப்படி என்றால் அறிவை அறிவதற்கு தகுதி என்ன என்று தெரிந்துவிட்டது. முறை என்ன என்று அடுத்த கேள்வியை நாம் கேட்டால் அவர் சொல்கிறார், வெறும் புத்தகங்களை படிப்பதன் மூலமாகவோ அல்லது விளக்கங்களை கேட்டு பெறுவதன் மூலமாகவே நாம் அறிவை அறிய முடியும், மெய்ஞானம் பெற்றுவிட முடியும் என்றால் அது முடியாது. அது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போலத்தான் ஆகும். எனவே ஒருவர் தானே முயன்றுதான் அதனை பெற முடியும், அறிய முடியும், அறிவை அறிந்து மெய்ஞானம் எட்ட முடியும் என்று சொல்கிறார். இதனை அறிந்த திருமூலர் அவர்கள் கூறுகிற அந்த பாடல் ஒன்றினை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நாகரீகமாக இருக்காதுதான் அந்த எடுத்துக்காட்டு என்றாலும் கூட அது ஒரு சித்தரின் பாடல் என்பதனால் நான் அதனை அப்படியே சொல்கிறேன். முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். மகற்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லுமாறு எங்கனே, சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே என்று கேட்கிறார். அப்படி மெய்ப்பொருள் பற்றிய அறிவை, பேரறிவை எய்துகிற அந்த நிலையை எப்படி எய்தினீர்கள் என்று எப்படி வெளியே சொல்லுவது? அது அவரவர்கள் சொந்தமாக தவம் செய்து தவம் செய்து, இதனையே தியானம் என்றும் யோகம் என்றும் கூறுகிறார்கள். தவம் செய்து தவம் செய்துதான் தானாக உணர்ந்து அந்த அறிவை அறிய வேண்டும், அதுவே முறையாகும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிற அந்த செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.